அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. இன்று இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையில் தீபாவளி. அனைவருக்கும் எனதினிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி நாளில் லக்ஷ்மி குபேரரை நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருளும் குபேரரின் பரிபூர்ண அருளும் கிடைக்கும். செல்வந்தராகும் யோகம் ஏற்படும். கோடியில் இருக்கக்கூடிய கடன் கூட நிச்சயமாக தீரும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாக வேள்வியில் உங்கள் பெயருக்கு பரிகார யாகம் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை தீபாவளி நாளில் மாலை ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே செய்கிறது ரொம்ப விசேஷங்க. ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றுங்க. ஒரு சிறிய கிண்ணத்தில் பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு அரிசியை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி துவரை, ஒரு கைப்பிடி சர்க்கரை, அது மாதிரி உங்கள் வீட்டில் என்னென்ன தானியங்கள் இருக்கோ அது எல்லாம் சின்ன சின்ன கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. ஏன்னா லக்ஷ்மி குபேர பூஜையில் நம்ம இந்த தா எந்த அளவுக்கு வந்து தங்கம், வெள்ளி, முத்து, பவளம், வைரம்லாம் வைக்கிறோமோ அதற்கு ஈடாக நம்ம தானியம் வச்சோம்னா செல்வம் நமக்கு பெருகும். நம்ம வந்து தங்கம் விலை கூட அப்படிங்கிறதுனால தங்கத்தை தான் மிகவும் மதிப்பான பொருளாக நினைக்கிறோம். ஆனால் நம்ம சமையலறையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தானியத்துக்கும் நவகிரகங்களுடைய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நவதானியங்களில் என்னென்ன தானியங்கள் உங்கள் வீட்டில் இருக்கோ அதெல்லாம் எடுத்து பூஜை அறையில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கிண்ணத்தில் போட்டு எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் நெய் தீபத்தை ஏற்றி வச்சிருங்க. குபேரருக்கு குங்குமப்பூ கலந்த பால் ரொம்ப பிடிக்கும், கல்கண்டு சாதம் ரொம்ப பிடிக்கும். இதில் எது சாத்தியமோ அதையும் வச்சுட்டு பூஜை அறையில் வடக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றி வைங்க. அதே நேரத்தில் நிலைவாசலையும் தீபம் வைங்க, ரொம்ப நல்லது. தீபாவளி அப்படிங்கிறதுடைய அர்த்தமே தீப ஒளி திருநாள். இந்த நாளில் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தவறாமல் எல்லார் வீட்லேயும் என்ன வேலை இருந்தாலும் தீபம் ஏற்றி வைங்க. இவ்வாறு செய்துட்டு, அதாவது ஆறு டு எட்டுக்குள்ளே செய்யணும். செய்துட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ குபேரலக்ஷ்மி மாதங்கி மகாலட்சுமி நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ குபேரலக்ஷ்மி மாதங்கி மகாலட்சுமி நமோஸ்துதே எனும் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. முடிந்தால் இன்றைய நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அல்லது உங்களுடைய உறவு பெண்களுக்கு தாம்பூலம் கொடுங்க. அதாவது வெற்றிலை பாக்கு, பூ, பழம், உங்களால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் கொடுங்க. கண்டிப்பாக செல்வந்தராகும் யோகம் உங்களுக்கு தேடி வரும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜையில் வச்ச தானியங்கள்லாம் நீங்கள் மறுநாள் எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். நாணயங்கள் வச்சுருந்ததை நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம், இல்லை கோயில் உண்டியலில் போட்டுடலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.